அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஸ்ரஹிலி சத்ரி வஸிர்லி அம்ரி வஹுல் தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கவ்லி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்கத். இன்றைக்கு உலக முஸ்லீம்களில் இரு பெரும் பிரிவுகளை பார்க்கலாம். ஒன்று சுன்னத்துல் ஜமாத், மற்றொன்று ஷியா ஜமாத். ஷி அத் அலி என்னும் ஷியா ஜமாத், இது மிக பெரும்பான்மை மக்கள் ஈரானில் வாழ்கின்றார்கள். அதற்கு மாற்றமாக அகலு சுன்னத்துல் ஜமாத், இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றும் கூட்டம் என்ற அடிப்படையிலே சுன்னத்துல் ஜமாத் என்ற பெயர் வைக்கப்பட்டது. இதில் சுன்னத் ஜமாத்தை பற்றி நாம் ஆய்வு செய்வோம். அதற்காக என்னை ஷியா ஜமாத் என்று சொல்லிவிடாதீர்கள். ஷியா ஜமாத் என்பது மிக பெரும் வழிகேடுகளை கொண்ட ஒரு ஜமாத்தாகும். இருந்தாலும் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் அந்த ஜமாத்தில் நல்லவர்களும் இருக்கின்றார்கள். இந்த சுன்னத் ஜமாத் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மை பொறுத்தவரை, ஒரு மனிதன் ஒரு கூட்டம் சில காரியங்களை செய்தால் அவன் செய்த காரியங்கள் பிதத்தாக கருதப்பட்டு அவர்களை சுன்னத்துல் ஜமாத்தை விட்டு வெளியேறியவர்கள் என்று சொல்வதுண்டு. இந்த அடிப்படையில் ஜமாத்தை விட்டு வெளியேறியவர்கள் என்று கூறுகின்றார்கள். எந்த அடிப்படையில் சுன்னத்துல் ஜமாத்தை விட்டு வெளியேறினார்கள் என்று எப்படி கூறுகின்றார்கள்? அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்லுல் சுன்னத்துல் ஜமாத் என்னும் பெயரில் ஒரு ஜமாத்தை நிறுவினார்களா? அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பித்த ஜமாத்தா? அப்படி ஒரு பெயர் குரானில் உள்ளதா? ஹதீஸில் உள்ளதா? சஹீ கிரந்தங்களாகிய புகாரில் உள்ளதா? முஸ்லீம்களில் உள்ளதா என்று கேட்டால் அதற்கு அவர்களிடம் பதில் இல்லை. சுன்னத்துல் ஜமாத்தினுடைய தூதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்றார்கள். சுன்னத் ஜமாத்தினுடைய கிரந்தமாகவே குரான் கருதப்படுகிறதா சொல்ல முடியுமா? சுன்னத் ஜமாத்துடைய கலீஃபாவே அபூபக்கர் சித்திக் என்றோ, உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் என்றோ, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் என்றோ, அலி ரலியல்லாஹு என்றோ சொல்ல முடியுமா? முஹாஜிர்களும் அன்சார்களும் சுன்னத்துல் ஜமாத்தை சேர்ந்தவர் என்று சொல்ல முடியுமா? சுன்னத் ஜமாத் என்னும் பெயரை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் எங்குமே சொன்னதே இல்லை என்று வரும் பொழுது எந்த பெயர் எப்படி வந்தது? சஹீஹுல் முஸ்லீம் கிரந்தத்தின் அறிமுக உரையில் இதை நாம் பார்க்கலாம். சுன்னத்துல் ஜமாத் என்னும் பெயர் எப்படி வந்தது? முன்பு அப்படி ஒரு பெயரே இருந்ததில்லை. அன்று யாரும் சனது பற்றி கேள்வி கேட்டதும் இல்லை. பின்பு ஃபித்னா உண்டான போது அரசியல் குழப்பங்களைத்தான் இங்கே இமாம் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் ஃபித்னா என்று கூறுகின்றார். மோவியாவுடைய காலத்தில் அமவி ஜமீன்தார்கள் ஆட்சி காலத்தில் தான் அந்த பெயர் ஏற்பட்டது. அதாவது அமவி ராஜாக்களுடைய ஃபித்னா காலத்தில் தான் அஹ்லுல் சுன்னத்துல் ஜமாத் என்ற பெயர் உருவாக்கப்பட்டது. இஸ்லாமிய வரலாற்றில் ஆரம்ப காலத்தில் அஹ்லுல் சுன்னத்துல் ஜமாத் என்னும் பெயர் இருந்ததே இல்லை. பிற்காலத்தில் தான் இப்படி ஒரு பெயர் வந்தது. அதுவும் கிராஜுவலாக சிறுக சிறுகத்தான் இந்த பெயரே வந்தது. ஃபித்னாவுடைய காலத்தில் வளர்ந்து வந்த ஒரு பெயர்தான் சுன்னத்துல் ஜமாத். அல்லாஹ்வுடைய திருத்துதர் அவர்கள் உபயோகிக்காத, குரான் சொல்லாத, குலஃபாய் ராஷிதீன்களாகிய சத்திய சஹாபாக்கள் காலத்தில் இல்லாத வராத ஒரு பெயர் பிற்காலத்தில் என்ன அடிப்படையில் வந்தது? அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவருடைய தாடியின் அளவையும் தலைமுடியின் அளவையும் கேட்டு அதை போல் வைத்துக்கொள்ள நாடக்கூடிய முஸ்லீம்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இப்படித்தான் நீர் அருந்தினார்கள், இப்படித்தான் உணவு உண்டார்கள், இப்படித்தான் உடை அணிந்தார்கள், இப்படித்தான் தலப்பாய் தொப்பி அணிந்தார்கள் என்று கூறி அதை பின்பற்றும் முஸ்லீம்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் சாணிக்கு சாணாக முழத்திற்கு முழக்கமாக பின்பற்றும் முஸ்லீம்கள் கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர் உபயோகிக்காத இந்த சுன்னத்துல் ஜமாத் என்னும் பெயரை எந்த அடிப்படையில் ஏற்றுக்கொண்டுள்ளீர்கள்? மிலாது நபியை வஹாபிகள் எதிர்க்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் தங்கள் பிறந்த நாளை கொண்டாடியதில்லை, அதனால் எதிர்க்கிறோம் என்றார்கள். மௌலூத் ஏன் ஓதக்கூடாது என்று வஹாபிகள் கேட்டபொழுது அவர் கூறுகின்றார்கள், எதிர்க்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் மௌலூத் ஓதியதில்லை என்பதால் அதை எதிர்க்கிறோம். 20 ரக்காத் ஏன் தொழ வைப்பதில்லை? தராவி 20 ரக்காத் தொழ கேட்டபோது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் 8 ரக்காத்தான் தொழுதார்கள் என்றார்கள். அப்படி இருக்க அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கற்றுத்தராத சுன்னத்துல் ஜமாத் என்னும் பெயரை மட்டும் ஏன் உபயோகப்படுத்துகின்றீர்கள்? அரசியல் காரணங்களுக்காக உபயோகப்படுத்தப்பட்ட பெயர் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத். இந்த பெயரை தீனுடைய ஒரு பகுதியாக இன்று சேர்த்துள்ளார்கள். இனி வஹாபிசத்திற்கு வருவோம். வஹாபிகளை பொறுத்தவரை சலஃப் என்று ஒரு புதிதாக ஒரு கூட்டம் துவங்கியிருக்கிறது. சலஃபு கலஃபு என்பார்கள். யார் இந்த சலஃபு? ஹிஜ்ரி 300 ஆண்டுகளுக்கு முன்னால், ஹிஜ்ரி 300க்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் சலஃபுகள். ஹிஜ்ரி 300க்கு பின்னால் வாழ்ந்தவர் கலஃப். யார் இந்த 300 வருடத்தை நிர்ணயம் செய்தது? 300 வருடத்துக்கு முன்பின் என்று வரையறுத்தது யார்? கிபி கிமு போல் இந்த வரையறை உருவாக்கியது யார்? 300க்கு பின்னாடி முன்னாடி என்று விதித்தது யார் என்று இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் குரானிலோ ஹதீஸிலோ ஆதாரம் உண்டா? என்னுடைய நூற்றாண்டு தான் நல்ல நூற்றாண்டு, பின் அதற்கு அடுத்த நூற்றாண்டு, அதற்கு அடுத்த நூற்றாண்டு என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொன்னதாக ஒரு ஹதீஸ் உள்ளது. இந்த ஹதீஸ் மோவியா அவர்களுடைய விசுவாச உருவாக்கி ஹதீஸ் என்று தான் சொல்ல வேண்டும். எது நல்ல நூற்றாண்டு? உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு கொலை செய்யப்பட்ட நூற்றாண்டா?
உஸ்மான் அலி அவர்கள் கொலை செய்யப்பட்ட நூற்றாண்டா? அலி அலி அவர்கள் கொலை செய்யப்பட்ட நூற்றாண்டா? ஹசனும் ஹுசைனும் கொல்லப்பட்ட நூற்றாண்டா நல்ல நூற்றாண்டு? அன்னை ஃபாத்திமா ஜஹராவுடைய வீட்டை தீயிட்டு கொளுத்தினார்களே, அந்த நூற்றாண்டு நல்ல நூற்றாண்டு. மதீனா பெண்களை கற்பழித்தும் கற்பந்தரிக்க வைத்ததும், மக்காவில் பள்ளிவாசலை இடித்ததும், சிப்பின் யுத்தத்தின் போது ஏராளம் முஸ்லீம்களை கொன்றதும், இதெல்லாம் நடந்தது முதல் நூற்றாண்டிலாகும். இந்த கொலை பாதகங்களை செய்த யார்? அபு சூபியானும் மோவியாவும் குடும்பமாகிய அமைவு குலத்தினால் செய்தார்கள். அபு சூபியானுடைய மகனாகிய மோவியாவுடைய மகனாகிய எஜீதெல்லாம் சேர்ந்து நடத்திய கொலைகளையும் தான் மறைக்கத்தான் அந்த நூற்றாண்டை நல்ல நூற்றாண்டு என்று திசை திருப்பி பிடிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் அவர்கள் வஃபாத்தான் அன்றைய தினமே அபு சூபியானுடைய அமைவி கூட்டம் பண்ணி ஃபித்னாக்கள் தான் ஏராளம் ஏராளம், கொலைகளும் ஏராளம். இந்த கொலைகளுக்கு காரணம் Muawiya, Amr ibn As, Marwan, Yazid போன்ற இவர்கள் செய்த கொலைகளை மறைக்கத்தான் முதல் நூற்றாண்டு நல்ல நூற்றாண்டு என்று மோவியாவுடைய வம்சாவளிகள் அல்லாஹ்வுடைய திருத்தோட பெயரில் சொன்ன பொய்யாகத்தான் கருத வேண்டியிருக்கிறது. நாயை தொட்டால் 7 முறை கழுவ வேண்டும், அதில் ஒரு முறை மண் போட்டு தேய்த்து கழுவணும். இது ஷாஃபி மதகவுடைய சட்டம். நாயை சாப்பிடலாம் என்று மாலிக் மதகபின் சட்டம். ஷாஃபி இமாமின் ஆசிரியர் மாலிக். இந்த மாலிக் ரஹ்மத்துடைய மதகபில் நாய் இறைச்சி சாப்பிடலாம், ஹலால், மட்டன் சிக்கன் போல நாயை சாப்பிடலாம் என்று மாலிக் ரஹமத்துடைய மதகவுடைய சட்டம் சொல்கிறது. நாயை தொட்டால் மண் போட்டு கழுவ வேண்டும் என்று ஷாஃபி மதகப் சொல்கிறது. அப்படியா நாய் இறைச்சி சாப்பிட்டால் மண் கலந்த நீரை குடிக்கணுமா? ஷாஃபி மதகப்பினுடைய சட்டங்களை பொறுத்தவரை அதில் ஒன்று கூறுகிறது, மனைவியை தொட்டால் ஒழு முறியும் என்று. ஹனஃபி மதகபில் எந்த பொண்ணை தொட்டாலும் ஒழு முறியாது என்பது. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து தான் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத். அமைப்புகளுடைய அரசியல் சதியை மறைக்கவே இந்த மசாயில் குழப்பங்கள். அபுசூபியாவினை பற்றியும் மோவியாவை பற்றியும் எஜீது பற்றியும் அமைவு குலத்தினுடைய அந்த ஆட்சியாளர்கள் பற்றியும் மக்கள் மத்தியில் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். இந்த மோவியா எத்தனை ஆயிரம் சஹாபா கொலை சென்று எடுத்து சொல்ல வேண்டும். மோவியா செய்த கொலைகளை மறைக்கவே இந்த சுன்னத்துல் ஜமாத் என்னும் திரை அவர்களுக்கு தேவைப்படுகிறது. முதல் நூற்றாண்டு ஹைரான நூற்றாண்டு என்று அல்லாவுட திருத்தூர் சொன்னதாக ஒரு இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸாகத்தான் நமக்கு இங்கே தெரிகிறது. அன்னை ஃபாத்திமா மரணத்திற்கு காரணமானவர்களை, ஹசன் அலிகளை விஷம் கொடுத்து கொன்னவனை, ஹுசைன் அலி கர்பலாவில் கொலை செய்தவனை ரலி அல்லாஹ் அன்ஹு என்று கண்ணியப்படுத்துகின்ற கூட்டத்தினர். குறிப்பாக தங்களையும் சுன்னத்துல் ஜனத்து சொல்லக்கூடிய அந்த வஹாபில் கூட்டம் இவர்களையெல்லாம், இந்த கொலபாதகர்களை எல்லாம் ரலி அல்லாஹ் அன்ஹு என்று பட்டம் கொடுக்கின்றார்கள். யார் தங்களை அகல் சுன்னத்துல் ஜமாத்தில் சொல்லிக் கொள்கிறார்களோ அவர்கள் மோவியாவினுடைய வாரிசுகளாகிய விசுவாசிகளாகத்தான் இருக்கின்றார்கள்.
அவர்கள் அஹ்லுல் பைத் மீது பாசம் காட்டுவதில்லை, நேசமும் காட்டுவதில்லை. சுன்னத்துல் ஜமாத் என்பதற்கு மதஹபுகளை பின்பற்றும், தரீக்காக்களை பின்பற்றும் சுன்னத்துல் ஜமாத் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். 30 ஆண்டுகளுக்கு முன்னால் திருச்சி அரிஸ்டோ ஓட்டலில் ஜாக் என்ற அமைப்பினுடைய அமைப்பால் உதயம் பெறக்கூடிய அங்கு நானும் இருந்தேன். நஜது வஹாபிசத்தை சார்ந்த மதனிகளும் அங்கு குடியிருந்தார்கள். கூட்டம் நடத்தினார்கள், மாநாடு நடத்தினார்கள். அந்த மாநாட்டிற்கு இறுதியிலே தொண்டி மண்ணை சார்ந்த பிஜே உரையாற்றுகின்றார். பிஜே உரையாற்றும் பொழுது கூறுகின்றார், நம்முடைய ஜமாத்தினுடைய தலைவராக எஸ் கமால் மதனி இருப்பார். நாங்கள் இனி சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லுகிற பெயரை உபயோகப்படுத்த மாட்டோம். நாங்கள் சுன்னத்துல் ஜமாத் அல்ல, பிதத்தும் ஷிர்க்கும் நிறைந்த ஜமாத்திலிருந்து, பிதத்தும் ஷிர்க்கும் நிறைந்த சுன்னத்துல் ஜமாத்திலிருந்து நாங்கள் விலகிவிட்டோம். நாங்கள் சுன்னத்துல் ஜமாத் அல்ல, நாங்கள் ஜம்மியத்துல் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ், குர்ஆனையும் ஹதீஸை பின்பற்ற ஒரு கூட்டம் என்ற பெயரை வைத்துக் கொண்டார்கள். குர்ஆனும் ஹதீஸும் தான் இஸ்லாத்துடைய அடிப்படை என்றே வாதித்தார்கள். இந்த கோட்பாடே தவறாகும். அடிப்படை குர்ஆனும் ஹதீஸும் சொல்லக்கூடிய ஹதீஸெல்லாம் லைஃபான ஆதாரபூர்வம் இல்லாத இட்டுக்கட்ட ஹதீஸாக நிற்கிறது. அதே சமயம் ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ் என்ன சொல்கிறது? குர்ஆனும் அஹ்லுல் பைத்தும் தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்று அல்லாஹ் திருத்தூதர் சொல்லியிருக்கின்றார்கள். இதெல்லாம் அன்றைய மதனிகளுக்கு தெரியும். மதீனாவில் பாடம் கற்று வந்த மதனிகளுக்கு தெரியும். அஹ்லுல் பைத்தை உதாசீனப்படுத்தவே இந்த ஹதீஸை நிராகரித்தார்கள். அதனால் தான் இன்று வரை எந்த ஒரு வஹாபி மேடையிலும், அது நஜது வஹாபிச மேடையாக இருந்தாலும் சரி, ஜமால் அபுகானியுடைய கொள்கையை பின்பற்றக்கூடிய பிஜியுடைய மேடையாக இருந்தாலும் சரி, இந்த ஹதீஸை எடுத்து சொல்வதே இல்லை. பின்பு இவர்கள் பல பிரிவுகளாக பிரிந்தாலும் இன்றைக்கு தங்களை தௌஹீத்வாதிகள் சொல்லிக் கொள்கின்றார்கள். இந்த தௌஹீத் என்னும் பெயராத குரானில் உள்ளதா, ஹதீஸில் உள்ளதா, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொல்லியிருக்கின்றார்களா, புகாரி முஸ்லீம்கள் இல்லாது உள்ளதா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்கிறார். அப்போ இவர்கள் எப்படி நபிகளை பின்பற்றன்னு சொல்லும்? நபிகளை பின்பற்றக்கூடிய சொல்லக்கூடிய கூட்டமானது வைத்துக்கொள்ள பெயரான ஜாக் என்ற பெயராக இருந்தாலும் சரி, சலஃப் என்ற பெயராக இருந்தாலும் சரி, தௌஹீத்வாதி என்று சொல்லக்கூடிய பெயராக இருந்தாலும் சரி, வஹாபிகள் என்று சொல்லக்கூடிய பெயராக இருந்தாலும் சரி, இந்த பெயர்கள் எதுவுமே அல்லாஹ்வுடைய தூதர் அங்கீகரிக்கப்பட்ட பெயராக இருக்கவில்லை. பின் யாரை அங்கீகரிக்கிற பெயர்? இப்னு அப்துல் வஹாப் என்று சொல்லக்கூடிய நஜதுக்காரரையும், அல்பானி என்று சொல்லக்கூடிய சவுதிக்காரரையும், பின்பாஸ் என்று சொல்லக்கூடிய ஜம்மு சவுதிக்காரரையும், ஜமால் அபுகான் சொல்லக்கூடிய அஸ்கர் யூனிவர்சிட்டி பிரின்சிபலாக இருந்தவனும், செய்த உபயோகித்த சொல்லைத்தான் வேத வாக்காக இவர்கள் எடுத்துக்கொள்கின்றார்கள். இவர்கள் நபியின் மீது நேசம் கொள்பவர்கள் அல்ல. நபிகளுடைய பெயரை சொல்லி நஜது வஹாபிகளில் தங்களை பின்பற்ற சொல்கின்றார்கள். ஜமாலின் அபுகானியுடைய பெயரை சொல்லாமல் எல்லாம் தன்னுடைய சுய கருத்தாக சொல்லி பிஜேயும் தன்னை தௌஹீதுவாதிகள் பிரச்சாரம் செய்து கொள்கின்றார். ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தௌஹீதுவாதிகள் பல பிரிவாக இருந்தாலும் சரி, அதில் இருவரும் பிரிவுகள் இருக்கின்றன. ஒன்று நஜது வஹாபிகள், மற்றொன்று ஜமால் அபுகானியுடைய ஹதீஸ் நிராகரிப்பு கொள்கையை கொண்ட பிஜே ஜமாத் சொல்கிற அமைப்புகள். இந்த அமைப்புகள் எல்லாமே நாளை நிச்சயமாக அல்லாஹ்வினால் கேள்வி கேட்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. வழிகட்ட 72 கூட்டத்தில் இந்த கூட்டங்கள் அடங்கும் என்று தான் சொல்ல வேண்டும். காரணம் என்று சொன்ன இவர்கள் நபியின் மீது நேசம் இல்லை, அல்லாஹ்வுடைய திருத்தோட குடும்பத்தின் மீது நேசம் இல்லை, சத்திய சஹாபாக்கள் மீது நேசம் இல்லை, குரானும் ஹதீஸ் சொல்லி பெயரை சொல்லிக்கொண்டு குரானுக்கும் ஹதீஸ் சுய விளக்கத்தை கொடுத்து கொண்டு தங்களை பின்பற்றிக் கொண்டு வேண்டும் சொல்லக்கூடிய கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டத்தினை பற்றி மேலும் மேலும் பல தகவல்களை இன்னும் நாம் சொல்வோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.